அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு உங்கள் அனைவர் மீதும் என்றென்றும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது அதிராம்பட்டினத்தில் AFCC நடத்தும் கிரிக்கெட் நெட்ஸ் ஓப்பனிங் செரமனி. அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்று 1/10/2025 அன்று அஃப்வா கிரவுண்டில் நம்ம நிற்கிறோம். இன்றைக்கி வந்து கிரிக்கெட் நெட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அது பின்னாடி இருக்குப்பாங்க. இந்த கிரிக்கெட் நெட்ஸ் என்பது வந்து கிரிக்கெட் விளையாடுறதுக்கு முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம். இது பெரிய மேலை நாடுகள் எல்லாம் வந்து இருக்கிற மாதிரி இங்கே மேலை நாடுகள் எல்லாம் வந்து பெரிய அளவில் திறந்துருப்பாங்க. இது வந்து இங்கே வந்து விரலுக்கு ஏற்ற வீக்கம், சரியா? இங்கே உள்ள பட்ஜெட்டுக்கு இங்கே திறந்துருக்காங்க. இருந்தாலும் இதுலையும் ப்ராக்டிஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால இது இன்னைக்கு வந்து ஓப்பனிங் செரமனி. இன்ஷா அல்லாஹ் அதுக்காக தான் வந்திருக்கிறோம். எல்லாரும் இறுதி வரை பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். இது என்ன கொடுக்குறீங்க? சுண்டல்.
தம்பி வாங்க.
அப்படியே உட்காருங்க. தம்பி இங்கிட்டு மூஞ்ச காட்டு. டேய் தம்பி கொஞ்சம் வருது தம்பி.
அவரை ஃபோக்கஸ் பண்ணுங்க. புது மாப்பிள்ளை.
பாத்துட்டா பாத்துட்டா எல்லாம்.
அலி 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 இங்க பாரு. அலி அலி
அவனோட சொல்லு தம்பி, அவனோட சொல்லு பேர்.
சாப்பிட்டேன்.
எல்லாம் பெரிய வீராங்கனைகள்லாம் நிற்கிதுங்க.
ஆமாடா, போறான்டா. இன்னைக்கு நம்ம தான், நம்ம தான். 5000 ரூபா, 5000 ரூபாய்க்கு.
இது 5000 ரூபாயா? இது 5000 ரூபாயா? ஆ? சொல்லுமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்னைக்கு வந்து அஃப்வா கிரவுண்டில் வந்து இன்னைக்கு வந்து நம்ம கிரிக்கெட் நெட்ஸ் ஓப்பன் பண்ணுறோம். இந்த நெட்ஸோட பயன் என்ன அப்படின்னாக்கும், வரக்கூடிய இளைய தலைமுறைகளை வந்து ஒரு கிரிக்கெட்டில் வந்து ஒரு ஹையர் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்காக உள்ள வேலைகளை இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அல்லாஹ்வோட உதவியால் நம்ம பழைய நெட்ஸ் ஒன்று போட்டிருந்தோம். அதில் வந்து விளையாண்ட நம்ம டீமுக்கு விளையாண்டு கொடுத்த ஒரு மல்லிப்பட்டினம் சார்ந்த சகோதரர் வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு லெவலுக்கு செலெக்ஷன் கமிஷனில் இருக்கிறாரு. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் இதே போல் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பிளேயருமே வந்து தமிழ்நாடு லெவலில் விளையாடணும் அப்படிங்கிற ஒரு உயர் நோக்கத்தோட அல்லாஹ்வோட உதவியால் இன்றைக்கி நம்ம நிறையா வசூல் செஞ்சு கிரவுண்டை வந்து நம்ம நெட்ஸை வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். இன்ஷா அல்லாஹ் அந்த நெட்ஸ் ஓப்பனுக்கு எல்லாரும் வந்திருக்காங்க. எல்லாரும் வருக வருக அன்போட வரவேற்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ். ஓகே.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. صدق الله العظيم.
இந்த பையன் வந்து ஆபித் இப்போ வந்து நம்ம ஃபோர்த் டிவிஷன் விளாண்டுட்டு இருக்காரு. ஆரம்பத்தில் வந்து நம்ம நெட்ஸில் வந்து நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணார், நிறையா விளாண்டுட்டு டிஎன்சியோட கான்டாக்ட் கிடச்சிச்சு. விளாட உதவியால் இப்போ வந்து நல்ல ஒரு பொசிஷனில் இருக்காரு. இன்ஷால்லா கூடிய வரையில் தமிழ்நாடு டீம்லையும் டிஎன்சிஏ லெவலில் விளாண்டு இன்ஷால்லா ஐபிஎலுக்கு செலக்ட் ஆவார் இன்ஷால்லா. இப்போ அவரோட அனுபவத்தை பற்றி, நம்ம நெட்ஸோட அனுபவத்தை பற்றி பேசுவார் இன்ஷால்லா.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்ற பேர் ஆபித்து. நான் முன்னாடி டென்னிஸ் பால் தான் விளாண்டுக்கிட்டு இருந்தேன். அதிராம்பட்டினத்தில் AFCCயில் நெட்ஸ் இருக்கும்போது நான் ரெகுலராக 6:30 மணிக்கு ப்ராக்டிஸ் வருவேன். ஒரு நாள் கூட மிஸ் பண்ணதில்லை. நான் ஒர்க் பண்ணேன், நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணேன். அதுக்கு ஆதி நான் நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க அடிக்கடி ஃபோன் அடிச்சு கூப்பிடுவாங்க. நான் வரலாட்டியுமே ரெகுலராக ஃபோன் அடிச்சு கூப்பிடுவாங்க. 6:30 மணிக்கு டெய்லியும் வந்துட்டு ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு ஒரு 10 மணிக்கு போவேன். அதுக்கப்புறம் எஃப்எஸ்சி டீமில் ஆடினேன் அதிராம்பட்டினத்தில். அப்போ தான் ஃபஸ்ட் டைமே கிரிக்கெட் பால் ஆடுறேன். ஒரு நிறைய மேட்ச் ஆடினேன் நான், கொஞ்சம் எப்படி சொல்கிறது. அதுக்கப்புறம் டிஎன்சி கான்டாக்ட் கிடச்சிச்சு. ஒரு செலெக்ஷன் வந்துச்சு டிஸ்ட்ரிக்டில் செலக்ட் ஆனேன். அதுக்கப்புறம் திருச்சி செகண்ட் ரவுண்ட் நடந்துச்சு, அங்கேயுமே செலக்ட் ஆனேன். அப்புறம் சேப்பாக்கில் நடந்துச்சு. அதுக்கப்புறம் சிட்டி லீக்னா என்னன்னு தெரியாது. 2 வருஷம் நல்லா ட்ரை பண்ணேன், செலெக்ஷன் எனக்கு கிடைக்கல. இந்த வருஷம் இன்ஷால்லா கிடச்சிருக்கு. ஒரு 5 மேட்ச் விளாண்டுருக்கேன், 12 விக்கெட் எடுத்திருக்கேன், நல்லா இருக்கு. இந்த வருஷம் நல்லா போயிட்டு இருக்கணும்.
இதுக்கப்புறம் என்ன இந்த நெட்ஸோட அனுபவத்தை பற்றி சொல்லு.
நிறையா கற்றுக்கிட்டேண்ணா. ஏன்னா தானே தான் விளாண்டுக்கிட்டு இருந்தேன் கிரிக்கெட்டு. அப்புறம் இங்கே வர்றதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு அப்புறம் டிஎன்சிலேருந்து நிறையா சொல்லி கொடுத்தாங்க. இப்படி இப்படி தான் பவுலிங் போடணும், இப்படி தான் இதான் கிரிக்கெட்டு. ஒரு அனுபவம் நிறையா கிடச்சிச்சு.
சரி, ஓகே, இன்ஷால்லா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நம்மளுடைய கனவுகளை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தந்துட்டு இருக்கிறான். இந்த தம்பி வந்து இங்கே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு. நம்ம கிரவுண்ட்லாம் அங்கே இல்லை, ஏற்கனவே இருந்த கிரவுண்டில், பழைய கிரவுண்டில் நெட்ஸு போட்டாங்க. அது கடுமையான செலவு. அது முழுமையோட நம்ம பிள்ளைங்க பயன்படுத்த முடியல. ஏன்னா இதை வாங்கின பிறகு அங்கே விளையாட முடியல, நிறைய மன போட்டாங்கன்னு சொல்லி அதை கலட்டி கொண்டுட்டு வந்துட்டாங்க. இது இப்போதான் போட்டிருக்கோம் நம்ம. இதுக்கே நிறைய செலவுகள் ஆயிருக்கு. நம்ம என்னன்னு சொன்னால் பிள்ளைங்களை வந்து சும்மா விளையாடணும் போகணுங்கிறது மாதிரி இல்லாமல் ப்ரொஃபஷனலாக கொண்டுட்டு வரணுங்கிற எண்ணம் தான் நமக்கு. அதை கொண்டு உத்தியோகம் நிறைய கிடைக்கும், நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ புதுசாக இந்த அரசாங்கம் வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குது. விளையாட்டுகள் மூலமாக பிள்ளைங்கள் வந்து நல்ல மேல்நிலை அடையிறதுக்கும் பொருளாதார வளத்துக்குமான ஒரு நல்ல இது இருக்குது. அதை கான்சென்ட்ரேட் பண்ணணும். அது நம்ம நோக்கமே என்ன, நல்ல நோக்கம், பிள்ளைங்கள் வந்து தவறான பழக்கங்கள்லேருந்து வெளியே வரணுங்கிற நோக்கம் தான். அது சார்ந்து அல்லாஹ் தாலா வந்து இதே மாதிரி நல்ல பிள்ளைங்களுக்கு பொருளாதார ரீதியாக அவங்களையும் அவங்க குடும்பத்தை மேம்படுத்துறதுக்கான ஒரு ப்ரொஃபஷனலாக மாறுறதுக்கான வழியும் இருக்குது. நம்ம எல்லாருமே அதுக்கு கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இன்னைக்கு நம்ம டிஎஸ்பி பேசும்போது கூட, பஸ் ஸ்டாண்டில் பேசும்போது இந்த சமூகம் வந்து அதிகமான நல்ல பங்களிப்பு தரணும், நீங்கள் அதிகாரத்துக்கு வரணும்னு பேசுனாங்க. எல்லாம் கேட்டிருப்பீங்க. அது சொல்லும்போது எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தவொடனே பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாட்டு போகணுங்கிற எண்ணத்தில் இருக்கிறாங்க. அது மாறணும். நீங்கள் உள்நாட்டுக்குள்ளே உத்தியோகத்துக்கு வரணும், அரசு பதவிகளை வைக்கணும், அதிகாரத்துக்கு நீங்கள் வரணும்னு ரொம்ப பேசுனாங்க. அது அந்த அந்த அதுக்கான திறமைகள் நம்ம ஊரில் உள்ள எல்லா பிள்ளைங்களுக்கும் கொட்டி கிடக்குது. அது நம்ம தான் முறையாக பயன்படுத்துறது இல்லை, அதை முறையாக விளையாடுறது இல்லை. சில நேரங்களில் வந்து எல்லா நேரமுமே விளையாட்டு, எல்லா நேரமும் ஜாலியாக கிண்டல் அடிச்சுக்கிறது அப்படி இல்லை. ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள்ளே இருக்கணும்னு சொன்னால் அது மாதிரி இருக்கணும், அதுக்கு கட்டுப்படணும். உங்களுக்கு ஒரு ஆள் சொல்லிட்டாங்க, இங்கே தான் நிற்க சொன்னாங்க, இங்கே தான் பண்ணிப்பேன், என் பொருள் என் வேலை இதுதான்ப்பா செய்ய சொன்னாங்கன்னு சொன்னால் அடிபணிஞ்சு அதுக்கு வேலை செய்யும்போது உங்களுக்கு அந்த ஒரு பொறுப்புணர்வு வரும். உங்களுக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட கடமை இது, நான் செஞ்சே ஆகணுங்கிறது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு மேலே இறைவன் உங்களுக்கு மேலே மேலே ஒரு அதிகமான உயரங்களை தொடுறதுக்கு அதெல்லாம் ஒரு நல்ல வழிவகை. சரியா? இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். இப்போ திறக்க போறாங்க, இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யுங்க, இது மேல் மேலும் வளரணும். நம்ம நோக்கம் வந்து சுற்றி இன்னும் நமக்கு தேவை வந்து 4 ஏக்கர்ல, ஆக்சுவலி நம்ம தேவை வந்து 15 ஏக்கர் நமக்கு வேணும். அதுக்கான முயற்சியில் இறங்கி இருக்கிறோம். எல்லாம் இதுக்காக உதவி செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நானும் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு இருக்கிறேன். இப்போ என்னால் என்ன முடியுமோ என்ன அங்கே இருந்த மக்கள்கிட்ட கேட்பேன். நம்ம உள்நாட்டில் இருக்கிறதுனால கூட யாருங்க மதிச்சு நமக்கு பதில் தர மாட்டேங்கிறாங்களோ என்னமோ தெரியல. ஆனால் இது வரைக்கும் தந்திருக்காங்க, இதே பெரிய விஷயம். இது நிறைய சமூகங்களை இது மாதிரிலாம் விலைக்கு வாங்கிய பிள்ளைங்களுக்கு கொடுக்குறங்கிறது நடக்காத காரியங்கிறாங்க. அல்லாஹ் நடக்க வச்சிருக்கான் இதை நமக்கு. அதனால மேலும் மேலும் இதுக்கு வந்து நம்ம பொருளாதார பங்களிப்பு செய்யணும். என்னால் என்ன முடியும், என் உயிர் உள்ள வரைக்கும் இதுக்காக வந்து நான் என்னுடைய பங்களிப்பு இருக்கும். நம்ம பிள்ளைங்க நல்லா சிறந்து வளரணும். நம்ம பிள்ளைங்கன்னா முஸ்லீம் அல்ல, நம்ம ஊர்ல இருக்கிற எல்லா பிள்ளைங்க, எல்லா சமூகத்து பிள்ளைங்களும் இதுல வரணும். எல்லா சமூகத்தையும் ஒன்றிணைக்கணும். நம்ம அழகா நல்ல ஒரு சமூக கட்டமைப்பை கொண்டுட்டோம்னா எல்லா மக்களையும் எல்லா சமூகத்தையும் கலந்து இதுல இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதுக்கு உதவி செய்ய. நீங்களும் உங்களுடைய உறுதுணையா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே.
இதே இதே மறந்துட்டு டென்னிஸ் பால்ல படுறாதியா?
Clap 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 clap.
Okay.
நான் இங்கிட்டு தம்பி நவர் நவரு. வாங்க, இங்கிட்டால வாங்க, இங்கிட்ட என்ன வர?
இல்ல.
அங்க அங்க அது அந்த பால் அது
இருக்கலங்க இந்த.
நான் பிடிச்சிக்கிறேன். அது
பால் அடிச்சிருங்க அக்கா, இங்கிட்டால வாங்க அக்கா.
சரி, ரைட், ஓகே Okay okay.
பால் அடிச்சிரு. சூப்பர்.
காசாவுக்கு ஆதரவாக ஈராக்க இது சாரி இஸ்ரேலை கண்டித்து ஒரு பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் வச்சிருக்கோம். இன்ஷால்லா எல்லாரும் கலந்துக்கணும். அன்னைக்கு மட்டும் விளையாட்டை வந்து நிறுத்திடுங்க.
சரி,
எத்தனாம் தேதி? 3ஆம் தேதி.
3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அசருக்கு பிறகு.
சரி,
அசல் தக்காப்படி வந்துட்டு அங்கே.
மூணு. தம்பி நவருமா, அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வந்துரு. தம்பி இங்கிட்டு வந்துடுமா. தம்பி நவருமா.
சரி, பரவாயில்ல.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.